வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
யாழ் தையிட்டியில் போராட்டம், குவிக்கப்பட்டுள்ள போலீசார். தையிட்டி விகாராதிபதியின் நோக்கம் இதுதான், அம்பலப்படுத்திய நயினாதீவு விகாராதிபதி. தமிழர் தாயகத்தில் நிறுவப்படும் பௌத்த சின்னங்கள், எழுந்துள்ள கண்டனம். 17 வயது காதலி உயிரிழப்பு, 18 வயது காதலன் கைது. தையிட்டியில் நிறுவுவதற்காக கொண்டுவரப்பட்ட புத்தர் சிலை. சிறுவனுக்கு எமனான இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து, போலீசாரின் பிடியில் சாரதி. வவுனியா இளம் தம்பதியினர் சடலமாக மீட்பு, நடந்தது என்ன? துயரில் கதறும் உறவினர்கள். மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்பாக இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடு, பிறப்பிக்கப்பட்டுள்ள உத்தரவு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் வலிவடக்கில் சட்டவிரோதமாக தனியார் காணிகளில் அமைக்கப்பட்ட தையிட்டி திஸ்ஸ விகாரை முன்பாக காணியின் உரிமையாளர்கள் போராட்டத்தை மேற்கொண்டுள்ளனர். இதையடுத்து போலீசார் பெருமளவில் பேருந்துகளில் வரவழைக்கப்பட்டு அங்கு குவிக்கப்பட்டனர். தையிட்டி விகாரையில் இன்று பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு புதிதாக புத்தர் சிலை ஒன்றை நிறுவும் நோக்குடன் சிகிரியா புத்தர் சிலையிலிருந்து ஒன்று கொண்டுவர முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதேவேளை தையிட்டி போராட்டத்தில் பெருமளவு மக்கள் கலந்து கொண்டுள்ள நிலையில் வேலன் சுவாமிகளும் போராட்டத்தில் கலந்து கொண்டார். கடந்த நாட்களில் இடம்பெற்ற போராட்டத்தில் ஈடுபட்டவர்களோடு நிலை வேலன் சுவாமிகளை போலீசார் தாக்கியதில் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் இன்றைய தினமும் அவர் அந்த போராட்டத்தில் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணியை மட்டுமன்றி அதை சூழவுள்ள முழு காணியினையும் கைப்பற்றுவதே தையிட்டி திஸ்ஸ விகாரை விகாராதிபதியின் நோக்கம் என்று நயினாதீவு விகாராதிபதி தெரிவித்துள்ளார். திஸ்ஸ விகாரை அமைந்துள்ள காணியின் மட்டுப்பாடான அளவில் எல்லையிட்டு அதனை தவிர்த்து ஏனைய காணிகளை கட்டம் கட்டமாக விடுவிப்பது தொடர்பாக விகாராதிபதியுடன் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் சந்தித்து நடவடிக்கை எடுப்பது என அண்மையில் மாவட்ட செயலகத்தில் நடந்த கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்ட நிலையில் நயினாதீவு விகாராதிபதி இதை சுட்டிக்காட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், தொடர்ச்சியாக மக்கள் போராட்டங்களை நிகழ்த்தி முழுமையாக காணியை விடுவிப்பதற்கு முயற்சியுங்கள். ஒருவேளை விடுவிக்கப்படாவிட்டால் தற்போது விகாரை அமைக்கப்பட்ட அளவான காணியை என்னுடைய நிர்வாகத்துக்கு கீழே தந்தால் அதன் பின்னர் என்னுடைய பெயரில் இருக்கும் பழைய திஸ்ஸ விகாரையின் காணியை தற்போது விகாரை அமைக்கப்பட்ட காணியின் உரிமையாளர்களுக்கு வழங்குவேன். தையிட்டியில் முன்னெடுக்கப்படும் ஆர்ப்பாட்டத்தில் நான் கலந்து கொள்ள மாட்டேன். நான் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டால் தென்னிலங்கையில் இருப்பவர்கள் குழப்பமடைவார்கள். ஜனாதிபதிக்கும் எனக்கும் தொடர்பில்லை. எந்த ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு வந்தாலும் என்னை வந்து சந்திப்பார். ஆனால் இந்த ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு 5 தடவை வந்த போதும் என்னை சந்திக்க வரவில்லை என்றும் அவர் இதன் பொழுது தெரிவித்தார்.
தையிட்டி விகாரையில் பிரதிஷ்டை செய்யும் நோக்கத்துடன் கொண்டுவரப்பட்ட புத்தர் சிலை இராணுவத்தினரின் சிற்றுண்டி சாலையிலிருந்து மீட்கப்பட்டதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. தையிட்டி விகாரையில் இன்றைய தினம் சனிக்கிழமை பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு புதிதாக புத்தர் சிலை ஒன்றை நிறுவும் நோக்குடன் சிகிரியா பகுதியிலிருந்து புத்தர் சிலை ஒன்று கொண்டுவர முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டன. அதற்கு தமிழ் தரப்பினர் மத்தியில் கடும் எதிர்ப்புகள் கிளம்பிய நிலையில் கடந்த 30ஆம் தேதி தையிட்டி விகாராதிபதி தமது விகாரைக்குள் எவ்வித புதிய கட்டுமானங்களை தான் செய்ய மாட்டேன் என்றும் விசேட பூஜைக்கோ பெரகரா போன்ற எதற்கும் அனுமதி கொடுக்கவில்லை என்றும் ஊடகங்கள் வாயிலாக அறிவித்திருந்தார். இந்நிலையில் இன்றைய தினம் புத்தர் சிலையுடன் பௌத்த பிக்கு ஒருவரின் தலைமையிலான குழுவினர் காங்கேசந்துறை பகுதியில் உள்ள இராணுவத்தினரின் சிற்றுண்டி சாலையில் காத்திருப்பதாக காங்கேசந்துறை காவல்துறைக்கு ரகசிய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றது. இந்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சிற்றுண்டி சாலைக்கு விரைந்த காவல்துறையினர் புத்தர் சிலையை மீட்டதோடு புத்தர் சிலையை எடுத்து வந்த பௌத்த பிக்கு தலைமையிலான குழுவையும் காவல் நிலையத்துக்கு அழைத்துச் சென்று மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிங்கோயாவில் குதித்து உயிரை மாய்த்து கொண்ட மாணவியின் காதலன் வென்னப்புவ போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஜாயல போப்புட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த 17 வயதுடைய பாடசாலை மாணவியொருவர் டிசம்பர் 28ஆம் தேதி மாலை காதலனுக்கு தொலைபேசியில் அழைப்பு எடுத்து வென்னப்புவ பிரதேசத்துக்கு வரவழைத்து காதலன் கண்முன்பாக கிங்கோயாவில் குதித்து காணாமற் போயிருந்த நிலையில் மறுநாள் சடலமாக மீட்கப்பட்டார். மாணவியை காப்பாற்ற முயன்றும் கிங்கோயாவில் குதித்த காதலனும் பிரதேசவாசிகளால் மீட்கப்பட்டு மாரவில ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். கிங்கோயாவில் குதித்து காணாமல் போன பாடசாலை மாணவி மாலை சடலமாக மீட்கப்பட்டார். சம்பவத்தில் சடலமாக மீட்கப்பட்டவர் யாயல போப்பிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த 17 வயதுடைய பாடசாலை மாணவியாவார். வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த 18 வயதுடைய காதலன் சிகிச்சை முடிந்து வீடு திரும்பிய பின்னர் வென்னப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை வென்னப்பு போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேகாலையில் பிந்தனிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கொட்டியாகும்புர அருகமன வீதியில் அண்ணாசிக்கல பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த விபத்து நேற்று மாலை இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொட்டியாகும்புர நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தொன்று எதிர் திசையில் பயணித்த மோட்டார் சைக்கிளுடன் மோதி இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் மோட்டார் சைக்கிளில் செலுத்துனரும் 15 வயது சிறுவனும் காயமடைந்த நிலையில் கரவனில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின் சிறுவன் உயிரிழந்தார். விபத்து தொடர்பில் பேருந்தின் சாரதி பிந்தனிய போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை பிந்தனிய போலீசார் மேற்கொண்டு வருவதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. வவுனியா கனகராயன்குளம் பெரியகுளம் பகுதியில் கிணற்றிலிருந்து இளம் கணவன் மற்றும் மனைவியின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் புதுவருட தினமான நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்றது. புதுவருட தினமான நேற்று முன்தினம் இரவு குறித்த கணவன் மனைவி இருவரும் வீட்டில் இருந்தனர். இருவருக்கும் குடும்ப தகராறு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதையடுத்து இருவரும் கிணற்றில் விழுந்ததாக கூறப்படுகிறது. இதனால் நீரில் மூழ்கி இருவரும் மரணமடைந்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக கனகராயன்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நூரியா எஸ்டேட் பகுதியைச் சேர்ந்த 14 வயது சிறுவன் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக நூரியா காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். நேற்றிரவு சிறுவன் ஒருவர் தாக்கப்பட்டதாக கிடைத்த தகவலை தொடர்ந்து விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஒரு வீட்டின் அருகே சிறுவன் மயக்கமடைந்த நிலையில் இருப்பதைக் கண்ட காவல்துறையினர் அவரை நூரி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு சிறுவன் இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டது. பிரேத பரிசோதனைக்காக உடல் அவிசாவளை மாவட்ட பொது மருத்துவமனையின் பிண அறையில் வைக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவரின் தந்தை முக்கிய சந்தேக நபராக காவலில் வைக்கப்பட்டுள்ளார். மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருவதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. வடக்கு கிழக்கு தமிழர் தாயகமெங்கினும் தொல்பொருள் திணைக்களத்தினர் பௌத்த சின்னங்கள் என்ற பெயரில் கட்டுக்கதைகளை உருவாக்கி அவற்றின் ஊடாக எங்களுடைய காணிகளை கையகப்படுத்தி அதில் பௌத்த விகாரங்களையும் சின்னங்களையும் நிறுவி சிங்கள பௌத்த நாடாக இந்த நாட்டை மாற்றுகின்ற திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக வேலன் சுவாமிகள் தெரிவித்தார். ஊடகங்களுக்கு நேற்று கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவர்களின் அடிப்படை கொள்கைகளில் தெளிவாகவும் உறுதியாகவுமே இருக்கின்றார்கள். அனுர அரசு கூட அதில் மிகவும் தெளிவாக இருக்கிறது என்பதை அண்மைக்கால சம்பவங்கள் எடுத்து காட்டுகின்றன. இவற்றை எதிர்ப்பதற்கு தமிழர்களாகிய நாம் அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்பாக கடந்த வருடம் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தோடு தொடர்புடையதாக கருதப்படும் பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மன்னார் நீதவான் நீதிமன்றில் நேற்று அவர் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். இதன்பொழுது சந்தேக நபரை 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொள்ள அனுமதி கோரிய நிலையில் மன்னார் நீதவான் குறித்த அனுமதியை வழங்கியுள்ளார். இது தொடர்பில் சட்டத்தரணி எஸ். டினேசன் கருத்து வெளியிடுகையில், மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்பாக கடந்த வருடம் ஜனவரி மாதம் 16ஆம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தோடு தொடர்புடையதாக கருதப்படும் பிரதான சந்தேக நபர் மன்னார் காவல்துறையால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதையடுத்து குறித்த சந்தேக நபர் மன்னார் காவல்துறையால் முருங்கன் காவல் நிலையத்தில் 2 நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட நிலையில் ஏற்கனவே அடம்பன் பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் பின்னணியில் அவருக்கு தொடர்பு இருப்பதாக சந்தேகத்தின் அடிப்படையில் ஏற்கனவே குறித்த வழக்கை விசாரணை பிரிவினர் கையாண்டு வந்தனர். இதன் அடிப்படையில் அடம்பன் பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பான வழக்கில் குறித்த சந்தேக நபரை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் முற்படுத்தப்பட்டு ஏற்கனவே 72 மணித்தியாலங்கள் கொழும்பில் உள்ள CID அலுவலகத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளுக்கு உட்படுத்தி குறித்த 72 மணித்தியாலங்கள் வெள்ளிக்கிழமையுடன் மதியம் 1 மணியோடு நிறைவடையும் சந்தர்ப்பத்தில் CIDயின் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் மன்னார் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.